உங்க உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? பட்ஜெட்ல கை வைக்காம ஃபிட்டா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்களுக்காகவே தேடி தேடி கண்டுபிடிச்சு ஒரு simple and perfect health tips இன்னைக்கு சொல்ல போறோம். நம்ம ஆரோக்கியத்தை பத்தி பேசினாலே அதுல முக்கிய பங்கு பயிர் வகைகளுக்கு இருக்குங்க. அதுலயும் நம்ம பட்ஜெட்ல முதன்மை பங்குன்னா அது பச்சை பயிருக்கு மட்டும்தான். இந்த பச்சை பயிரை முளைகட்டி சாப்பிட்டா நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குன்னு நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க சொல்லுவாங்க. என்ன, நமக்கு தான் அதை செய்ய ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கும். சும்மா வெட்டியா ஃபுல் டேவும் உட்காந்து மொபைலை நோண்டிக்கிட்டு கூட இருப்போம். ஆனா பயரை ஊற வச்சு அப்புறம் அதை முளைகட்டி வச்சு சாப்பிட மாட்டோம். ஆனா இந்த முளைகட்டிய பயறுனால நமக்கு கிடைக்கிற நன்மைகளை நீங்க முழுசா தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக இனி தினமும் முளைகட்டிய பயரை செஞ்சு சாப்பிடுவீங்க. சரி, அப்படி என்னதான் நன்மைகள் இருக்குன்னு பாத்துருவோமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். முளைகட்டிய பச்சை பயறு ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட். ஏன்னா இதுல குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்துக்கள் நல்ல செரிமானத்துக்கு உதவும், உடல் எடையை கட்டுக்கோப்பாக வச்சுக்க உதவுகிறது. அதோட சர்க்கரை அளவையும் கூட கட்டுப்படுத்துதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுல இருக்கிற வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் நம்மோட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவதோடு இதுல உள்ள புரத சத்து நம்ம ஆரோக்கியத்துக்கும் உதவுது. மேலும் நமது மூளையை பலப்படுத்த தேவையான வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் கூட முளைகட்டிய பச்சை பயர்ல அதிகமாவே இருக்குங்க. இதுல உள்ள வைட்டமின் இ கண்களின் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்குதுங்க. இந்த பச்சை பயரை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா இதுல இருக்கிற வைட்டமின் டி, ஒமேகா 3 மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் நம் தோலுக்கு நல்ல ஊட்டச்சத்தை கொடுத்து எப்போதுமே நம்மள இளமையாவே இருக்கிற மாதிரி ஜொலிக்க வைக்கும். நீங்களே இந்த ரிசல்ட்டை கண் கூட பார்க்க முடியும். மேலும் புற்றுநோய் அபாயத்திலிருந்து விடுபடணும்னு நினைச்சீங்கன்னா இதை தினமும் சாப்பிட்டு வாங்க. இதுல இருக்க அமினோ அமிலங்கள் மற்றும் பாலிபினால் புற்றுநோய் வருவதை தடுக்கும்னு சொல்றாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு இது ரொம்ப ஸ்பெஷல் டிஷ் தாங்க. முளைகட்டிய பச்சை பயர்ல உள்ள பொட்டாசியம், மெக்னீசியம், தாமிரம் மற்றும் இரும்புச்சத்து ரத்த சோகையை சமாளிக்க உதவி செஞ்சு உங்களை எப்பவுமே ஆக்டிவா வச்சுக்குங்க. இன்னும் முடியலங்க, இப்போதான் நம்ம முக்கியமான விஷயத்துக்கே வர்றோம். இந்த முளைகட்டிய பயரை டிஎன்ஏ ஹீலர்னு சொல்றாங்க. அதாவது இந்த பயர் நாம முளைக்கட்ட வச்சா அது முளைக்கும் போது இயற்கையாவே அதுல நமக்கு உடம்போட டிஎன்ஏவை ரிப்பேர் செய்யும் காம்பவுண்ட்ஸ் உருவாகிறது. இது சும்மா ஒன்னும் சொல்லலைங்க, இதுக்கு ஆதாரமும் இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும்? அதுக்காக இந்த பச்சை பயிரில இவ்வளவு நல்லது இருக்கேன்னு அதிகமா சாப்பிட்றாதீங்க. டெய்லி ஒரு கப் தான் எடுக்கணும். மீறி சாப்பிட்டா வயிறு வலி மற்றும் ஃபுட் பாய்சன் பிரச்சனையும் வரலாம். சில பேர் நிறைய பயிரை முளை கட்டி வாரக்கணக்கில் வச்சு சாப்பிடுவாங்க. உங்ககிட்ட ஃப்ரிட்ஜ் இருக்குன்னு இந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா அப்படி சாப்பிடவே கூடாது. ஒரு தடவை முளை கட்டியதை 2 அல்லது 3 நாளைக்கு மேல பயன்படுத்தவே கூடாது. இதையெல்லாம் கேட்ட பின்னாடியும் முளைக்கட்டிய பயிரை யார் தாங்க சாப்பிடாம விடுவாங்க சொல்லுங்க?